வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு நண்பர்களே வணக்கம். இந்த பப்ளிஷ் பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா விழுப்புரத்தில் அண்ணாமலை சரியான கூட்டம். அங்கே பேசும்போது இவர் என்ன சொல்கிறாருன்னா, வேட்பாளர்லாம் கேட்காதீங்க, மோடி தான் நிற்கிறாரு, மோடிக்காக தான் ஓட்டு, அவர் பார்த்துப்பார், அவங்களுக்கு சேவை செய்வார் மோடி, இப்படி தான் எல்லா பக்கமும் நார்த்தில் வர்றது, மோடி கேரண்டி அப்படிங்கிறாரு. மறுபக்கம் சொல்லும் போது இப்போ அந்த இனிஷியல் வச்சு வர்றவங்க எந்த திறமையும் இருக்காது, அவங்கள நம்பினா நடுத்தர தான் நிற்கணும், அவங்க குடும்பம் மட்டும் வளரும் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து பார்க்கணும். உங்கள் குழந்தைகள் எதிர்காலத்துக்காக அதை உணர்ந்து பாருங்கன்றதையும் குறிப்பிட்டு சொல்கிறாரு. இப்போ பொன்முடியை சொல்லும் போது சொன்னார், பொன்முடி வந்து 45 கோடி டெபாசிட் வச்சுருந்தார். இந்த மாதிரி 116 லட்சத்துக்கு 100 லட்சத்துக்கு வாங்கி அதை 116 120 கோடிக்கு ஒரு ஃபாரினில் வாங்கின இண்டஸ்ட்ரியை விற்றார். இந்த மாதிரி ஊழல் பணம் மண் அள்ளினது, இதுக்கெல்லாம் இப்போ நாளான்னைக்கு கோர்ட்டில் ஹியரிங் வரப்போகுது, சுப்ரீம் கோர்ட்டில். தண்டனை உறுதி தான் மனைவிக்கு அவருக்கும் அப்படிங்கிறத ஏன்னா தப்பிக்க முடியாது. மணி லாண்ட்ரிங்கெலாம் நல்லா பண்ணி வெட்ட வெளிச்சமாக தெரியுது. லஞ்ச பணத்தை 45 கோடி பீரோவில் பூட்டி வைப்பாங்களே வீட்டுக்குள்ளே, அதுதான் அதை அப்புறம் சொல்லிட்டார். இது பொன்முடி. அப்புறம் இன்றைக்கி இன்னொரு ஆடியோ வந்துருக்கு, ஜாஃபர் சேட்டும் அந்த ஆர் ராசாவும் டிஎம்கே ராஜாவும் பேசுகிற மாதிரி. நான் அதை முடிச்சிட்டாங்க, இந்தந்த பணம் இப்படி இப்படி ஒதுக்கிட்டேன், அந்த மாதிரி ஒரு இது கொடுக்குறா அப்படி, இந்த 80 லட்சம் முரசொலி கொடுத்தேன் அப்படி இப்படி ஏதோ ஒரு கணக்கு சொல்கிறா அப்படி, இதெல்லாம் கொடுத்தேன், அவன் இதெல்லாம் கிராஸ் வெரிஃபை பண்ணாங்க அப்படி இப்படி 2G சம்மந்தமானது எல்லாம் கேட்டுக்கிட்டு, சரி நான் தலைவர்கிட்ட சொல்கிறேன்னா யார் கருணாநிதிட்ட நான் சொல்லிவிட்டு அப்புறம் வரேன் உங்களுக்கு அப்படின்ற ஒரு வீடியோ இன்றைக்கி வந்திருக்கு. இன்னும் நிறைய இது போல் வரும். இது என்னென்னா, திமுகவை அடிக்கடி அடித்து அவன் கீழே தள்ளி கட்சியை உடச்சி ஒன்றுமெல்லாம் போடணும், மக்கள் விரோத கட்சி. அதுதான் இப்போது இதுக்கு யார் கொடுக்குறான்னா அமித்ஷா கொடுக்குறாரு டீட்டெயில் பூரா. இன்றைக்கி கூடி பாருங்கள், இஸ்லாமிய கிறிஸ்டியனுக்கு யாருக்கும் எதிரி கிடையாது, நம்ம இவங்க எதிரியாக சித்தரிப்பான். என்னத்தை தெரியும் உங்களுக்கு? எஜிப்ட் நாட்டில் 18 அவார்டு வாங்கினா 8 அவார்டு ஏஜிப்டு, துபாய் இந்த மாதிரி கண்ட்ரியில் முஸ்லீம் கண்ட்ரியெலாம் கொடுத்துருக்காங்க அவார்டு. இங்கே இருக்க ஸ்டாலினுக்கு என்ன தெரியும்? சுண்டக்கா தமிழ்நாட்டில் இருந்துட்டு சுண்டக்கா பயலுக அப்படி விளாசி தள்ளிட்டாப்படி Annamalai. அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு வாக்குறுதி நிறைவேற்றுறதுக்கு இம்முறை நீங்கள் உங்கள் எதிர்காலம் எல்லாத்துக்கும் நீங்கள் பிஜேபி தான், இதுதான் சின்னம் தான், இப்படி தான் ஆதரித்து இது பண்ணுங்கள் அப்படி விளாசியிருக்காரு. இது கடையில் இப்போ இன்னொரு திமுகவில் வந்து இப்போது வாசனும் தேமுதிக இங்கே வர்றதா இருக்குது, தினகரன் உட்பட அண்ணாமலைகிட்ட.
இது போக வந்து பாமக அங்கே பார்த்துட்டு எதிர்பார்த்துருந்தா திமுக இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா மோடி தான் வருவார், மந்திரி ஏதாவது ஒரு இணையமைச்சராக கிடைக்கும். ஆனால் சீட்டு பெறத்துக்காக வாரம் வாரம் வாசல் உட்பட எல்லோரும் அந்த டாக்டர் கிருஷ்ணசாமிலேருந்து எல்லோரும் டெல்லி போய் பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது. அநேகமாக இப்போ ஒரு 30%க்கு கொண்டு போயிட்டாருனாலே அதில் சில நல்ல சீட்டுகள் கன்வெர்ட் ஆச்சுன்னா இது இப்போது அப்படி ஆயிடுச்சு, வலுவாக ஆயிடுச்சுனாலே உங்களுக்கு 15-20 சீட்டுக்குள்ளே இதாகிடுச்சுனாலே நிலமை மோசம்தான் திமுக. ஆமாம், அது ஃபுல்லாக முடிக்க போகிறான்னு டென்ச்சரே தெரியாது. ஏன்னா இவன் அத்தனை பேச்சு பேசிட்டாங்க, யார் வரக்கூடாது. இப்போ பாருங்கள், மம்தா அவங்கெல்லாம் போயிட்டாங்க. இவர் நிதிஷ்குமார் இங்கே வந்து அதை ரிசைன் பண்ணிட்டு மறுபடியும் பிஜேபி சப்போர்ட்டோட 28ஆம் தேதி பதவி ஏற்க போகிறார் பீகாரில் நிதிஷ்குமார். இந்தி கூட்டணி முடிஞ்சு போச்சுங்களா? அதான் எந்த நேரத்தில் உதயநிதி வாய் விட்டால் இப்போ அவங்க அப்பாவுக்கு உடம்பு முடியல, நல்லா இருக்குன்னு ஸ்டாலின் சொல்கிறார். ஆனால் உதயநிதி துணை முதல்வர் கொடுக்கல. ஆனால் இப்போ அவர் ஸ்பெயின் நாட்டுக்கு போக போகிறார். அது என்ன துபாய் மாதிரி ஏதாவது பணம் ஃபண்டு ஏதாவது இண்டஸ்ட்ரியா அதெல்லாம் இனிமேல் தான் தெரியும். அது ரா சென்ட்ரல் பார்த்துப்பாங்க. இப்போது பொறுப்பு மாதிரி கொடுத்துட்டு போவாங்க, வேறு ஒன்றும் இல்லை. இதில் அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். ஏற்கனவே அமைச்சரே ஒன்றும் பண்ணல, நீ அதில் என்ன பண்ணுறாருன்னு தெரிஞ்சு போயிட போகுது. அதான் இவங்க வந்து இன்ஷியல் வச்சுட்டு வரவங்களாமே அவங்களுக்கு வந்து ஒரு திறமை இருக்காது. கீழே இருக்கிற அதிகாரிகளே அப்படி தான் வச்சுப்பாங்க, திறமை இல்லாதெல்லாம். அப்படி அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காருல, அதுதான். அதனால் எந்த விதம் நடக்க போகிறதில்ல அப்படின்ட்டாரு. இப்போ நீட்டு கையெழுத்து வாங்கி அந்த அவனே காரி துப்பி குப்பையில் போட்டு போயிட்டானுங்க சேலம் மாநாட்டில். அது சும்மா சீட்டாடுறது, பொம்பளை டான்ஸ் மாநாடு, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்றது. அவ்வளோதான் அவங்களுக்கெல்லாம். ஸோ எந்த லெவல் கொண்டு போய் இறக்கணுமோ இறக்கி விட்ருவாங்க திமுக, அந்த உறுதி. ஏன்னா இவங்க வந்து அந்த அளவுக்கு இந்தி கூட்டணி வலுவான தலைவர்கள் யாருமே இல்லை. ராகுலுக்கு புரிதல் கிடையாது. வேறு எந்த தலைவரும் வலுவான தலைவர்கள் கிடையாது கட்சி மீறி. அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ கட்சியெல்லாம் பாம்பேயில் சதறுண்டு கிடக்கு. அந்த நிதிஷ்குமார் இங்கே வராரு, லாலு பிரசாத் ஊழல் பேர் வழி, கெஜ்ரிவால் ஊழல், மம்தா அதே தான். யார் இருக்கா வேறு? ஒன்றும் கிடையாது. கண்ணு கட்டின தூரம் எதிரியே இல்லை. அதுதான். அதனால் இது 350 சீட்டு மேலேயே வருதா, இன்னும் நாளாக நாளாக எப்படி கூட்டணி மாறுது, நல்லா இருக்குது. ஸோ இங்கே இருந்துகிட்டு இருக்க சுண்டக்கா பயலுக்கு என்ன தெரியுன்றார். அதான் ரைட். ஏதாவது தெரியுமா? 8 நாடு சும்மா கொடுப்பானா? உலக நாட்டிலலாம் வந்து அட்வைஸ் கொடுங்கன்றான். பொறாம ராமவேல் கட்டினா இந்துக்கள் கன்சல்டேட்டும் பயம், வேற என்ன அதான் இருக்குது. ஸோ திமுக வந்து அழிவு பாதை நோக்கி. இங்கே வந்து இந்துக்கள் கன்சல்டேட் ஆயிடுவோம், அதுலேருந்து பல நரேட்டிவ் வரும், அதில் சில கட்சிகள் லீடு வரும், அதில் பிஜேபி நம்பர் 1 வரும். பொது பார்ப்போம். நன்றி.